நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை துளி துளியாக பகுதி பகுதியாக படித்து இன்புற்று வருகிறோம். அதில் ஐந்தாவது பகுதியான திருச்சதக பாடல்களை நாம் இப்போது அனுபோக சுத்தி பகுதியில் உள்ள பாடல்களை படித்து வருகிறோம். அனுபோக சுத்தி என்பது உயிர் தன் இயலாமையை உணர்தல் பகுதியாகும். ஆன்மா தன் உண்மை நிலையை சிவ பரம்பொருள் உணர்த்த உணர்தல் என்று சொல்வார்கள். சிவானுபவத்தில் ஆன்மா தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளுதல் திருச்சதகத்தின் ஆறாவது பிரிவு அனுபோக சுத்தி. சுத்தி என்றால் சுத்தம், ஆத்ம சுத்தி என்றால் அனுபவ சுத்தி, அனுபோக சுத்தி என்று மூன்று நிலைகளாக இதை சொல்கிறார்கள். முதலில் மன தூய்மையாம் ஆத்ம சுத்தி. அந்த தூய்மையுடன் அனைத்தையும் பயன்படுத்துவது அனுபவ சுத்தி. பின்னர் அந்த அனைத்தையும் சிவனாக காண்பது அனுபோக சுத்தி. இந்நிலை பற்றிய பாடல்களை நாம் முன்பகுதியில் ஒரு மூன்று பாடல்களை பார்த்தோம். இந்த பகுதியில் சில பாடல்களை பார்ப்போம். பாடல்: உலவா காலம் தவமெய்தி உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய். மலமாக குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உன்னை காண்பான் அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. இது பதவாரியான பொருள். எம்மானே, எம் பெருமானே, உலவா காலம் அளவிறந்த காலம் தவம் எய்தி தவத்தை மேற்கொண்டு உறுப்பும் வெறுத்து உடம்பை ஒரு பொருளாக போற்றாது வெறுத்து இந்த உலகிலே உனை காண்பதற்காக பல மாமுனிவர்கள், பல பெரிய முனிவர்கள் நனிவாட மிகவும் வருந்தி இருக்க அவர்களை ஆட்கொள்ளாது பாவியேனை, பாவியாக என்னை பணி கொண்டாய், ஆட்கொண்டு அருள்நாய் மாணிக்கமே உன்னை காண்பான் பொருட்டு மலம், அதாவது மாசு நிறைந்த மா குரம்பை பெரிய உடலாகிய இந்த உடலை மாய்க்க மாட்டேன், வெறுத்து போக்க மாட்டேன். அளவா நிற்கும் என்றால் தேடி அலைகின்ற அன்பிலேன், அன்பில்லாதவன் ஆனேன். என் கொண்டு, என் நெறியை கொண்டு எழுகேன், இனி உயர்வேன் என்று தன் ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறார் மாணிக்க வாசகர். அதாவது உறுப்பு வெறுத்தலாவது வேனிற் காலத்தில் தீயிலும் குளிர்காலத்தில் நீரிலும் நின்று உடற்குறும் நோயினை பொருத்தலாம்.
உற்ற நோய் நோன்றல் என்றார் திருவள்ளுவரும். அங்கனம் தவம் செய்யவில்லை என்கிறார். மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் என்று சொல்கிறார். அதற்கு பேர் அன்பு வேண்டும், அது கூட தம்மிடம் இல்லை என்பார். அளவா நிற்கும் அன்பிலேன் என்று சொல்லுகிறார். இதனால் உடலுக்கு வரும் துன்பத்தினையும் பொருட்படுத்தாது தவநெறியை மேற்கொள்ள வேண்டும் என்பது அடிகளால் இந்த பாடலில் கூறப்படுகிறது. அடுத்த பாடல். மான்னேர் நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை கோனே உந்தன் திருக்குறிப்பு கூடுவார் என் கழல் கூட ஊனார் புழு கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆனேன் உடையானே. பதப்பொருள்: மான் நேர் நோக்கி, மான் போன்ற பார்வையுடையவளாகிய உமையாள் பங்கா இடப்பாகத்தில் உடையவனே, இங்கு வந்து இந்நில உலகிலே வந்து ஆட்கொண்ட என்னை ஆட்கொண்டருளை தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே மங்களப் பொருளானவனே தென் தில்லை கோனே தெற்கே உள்ள தில்லை நகருக்கு இறைவனே உடையானே முதல்வனே உன்றன் திருக்குறிப்பு கூடுவார் உன்னுடைய திருவுள்ள பாங்கினை உணர்ந்தோர் நின் கழல் கூட நின் திருவடியை கூடவும் யான் ஊனார், அதாவது மாமிசம் பொருந்திய புழுக்கூடு, புழு நிறைந்த கூடாகிய இந்த உடம்பை காத்து பாதுகாத்து இங்கு இருப்பது ஆனேன். இவ்வுலகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன். அம்மையப்பன் உருவமே உலகினருக்கு அருள் செய்யும் திருமேனி ஆதலான் மானேர் நோக்கி உமையாள் பங்கா என்று சொல்லுகிறார். இறைவன் இனிக்கும் தன்மையின் ஆதலின் தான் தேனே அமுதே கரும்பின் தெளிவே என்ற பல சுவையான பொருள்களை எடுத்து காட்டுகிறார். உயிர்களோடு பிரியாது கலந்திருத்தலே இறைவனது திருக்குறிப்பாகும். அக்குறிப்பை உணர்ந்தோர் இறைவனது கழலைச் சேர்ந்தார் என்கிறார். உன்றன் திருக்குறிப்பு கூடுவார் நின் கழல் கூட. அக்குறிப்பை உணராமையினால் பிரிந்து இவ்வுடலை ஓம்புகின்றேன் என்கிறார். ஊரார் புழு கூடி காத்திருப்பதானேன் என்று சொல்கிறார். இறைவன் பக்குவப்பட்ட உயிர்களுக்கு வீடு பேறு நல்கி தன்னோடு சேர்த்து கொள்வான் என்பதைத்தான் அடிகள் இந்த பாடலில் வலியுறுத்துகிறார். அடுத்த பாடல். உடையானே நின் தனை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேரக் கண்டு இங்கு ஊர் நாயின் கடையானேன் நெஞ்சுருகாதேன் கல்லா மனதேன் கசியாதேன் முடையார் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆக முடித்தாயே. பதப்பொருள்: உடையானே முதல்வனே, நிந்தனை உள்கி உள்ளே நினைத்து உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையார் பேரன்புடைய அடியார்கள் உடையாய் நின் பாதம், எல்லாவற்றையும் உடைய உன் திருவடியை சேரக் கண்டு இங்கு ஊர் நாயின், ஊரில் ஆதரவின்றி அலையும் நாயினும் கடையானேன், கீழ்ப்பட்டவன் ஆனேன், நெஞ்சு உருகாதேன், மனம் உருகாதவனாய் இருக்கின்றேன், கல்லாம் மனதேன், கல்லை நிகர்த்த மனதை உடையவன் நான், கசியாதேன், கனிந்து கண்ணீர் விடாதவனாய் இருக்கின்றேன், முடையார் புலால் நாற்றம் பொருந்திய புழுக்கூடாகிய புழு நிறைந்த கூடாகிய இந்த உடம்பை காத்து பாதுகாத்து கொண்டு இங்கு இருப்பதாக இவ்விடத்தே இருக்க வேண்டுமென்று முடித்தாய், நீ முடிவு செய்து விட்டாய். அதாவது உள்ளம் உருகி பேரன்பு கொண்ட அடியார்களை இறைவன் ஏற்றுக்கொண்டான் என்கிறார். அதனால்தான் உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையார் நின் பாதம் சேர என்று பார்த்து அவரை பார்த்துவிட்டு இறைவனை அடைவதற்குரிய பெரும் காதல் தம்மிடம் சிறிதும் இல்லாமையால் தாம் இங்கே நிறுத்தி போயினான் என்று சொல்லுகிறார். புழு கூடியது காத்திங்கிருப்பதாக முடித்தாயே என்றார். நாய்ப்பிறப்பு இழிவானதுதான், அதுவும் தலைவனின்றி திரியும் தெருநாய், அதாவது யாருக்கும் உரிமையில்லாத தெருநாய் மிகவும் இழிவுடையதாக அங்குங்கும் அலையக்கூடியது, அதனினும் கீழ்ப்பட்டவன் என்கிறார் தன்னை. அதனைத்தான் ஊர் நாயின் கடையினேன். இதனால் இறைவன் பக்குவப்பட்ட அடியார்களை ஏற்றுக்கொள்வான் என்பதும் பக்குவமில்லாதவர்களை பக்குவம் வரும் வரை உலகில் இருத்துவான் என்பதையும் மாணிக்க வாசகர் சுட்டிக்காட்டுகிறார். இந்த அனுபோக சுத்தியின் இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்வோம். அடுத்த பகுதியில் எஞ்சிய பாடல்களை பார்த்து பயனுறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
जवगडदश।